ஆண்டவர் வந்த பின்பு நான் சத்தியத்தை அறிந்து கொள்ளுவேன் என்பது, அந்த நேரத்தில் என்னுடைய தீவட்டியை நான் கொளுத்தி விடுவேன், அணையாமல் பார்த்து கொள்ளுவேன். எண்ணெய் இல்லாம நீ எப்படி அணையாம பார்த்து கொள்ள முடியும்? இது எதை குறிக்கிறது தெரியுமா? கடைசி நேரத்திலே நான் சத்தியத்திற்கு கீழ்ப்படிவேன், கடைசி நேரத்திலே நான் வைராக்கியம் பாராட்டுவேன் என்று சொல்லி எண்ணுகிற காரியத்தை குறிக்குது. நான் சொல்லுகிறேன், கடைசி நேரத்திலே சத்தியத்தை அறிந்து கொள்வேன், கீழ்ப்படிவேன், மனம் திரும்புவேன் என்பது அர்த்தமற்றதான ஒரு காரியம். No use to learn the truth after he comes. அவர் வந்து விட்டார், கதவை பூட்டி விட்டார், அநேகர் உள்ளே பிரவேசித்து விட்டார்கள் என்றால் அடுத்தது அழிவு. வெளியில இருக்கிறவர்களுக்கு அழிவு என்று சொல்லி அர்த்தம், அவிசுவாசிகளின் அழிவு என்று சொல்லி அர்த்தம். ஆனா அந்த அவிசுவாசிகளின் அழிவோடு கூட இந்த 5 கன்னிகைகள் அழிக்கப்படக்கூடாது. விசுவாசித்தவர்கள், ஆனால் ஆயத்தமாயிராதவர்கள். அர்த்தம் என்ன? சத்தியத்திலே நிலை நிற்காதவர்கள் என்று சொல்லி அர்த்தம். சரி, ஏசாயா 54:5 வசனத்தை வாசித்து விடலாம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று இந்த வார்த்தையை வாசிக்கிறோம். ஏன் இதை நான் வாசிக்கிறேன்? மணவாளன் என்கிறதான காரியத்தை, மணவாளனை குறித்து அவர் ஒருவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த உவமையில, பரலோக ராஜ்யத்தை குறித்தான உவமையில. அப்படி என்று சொன்னால் மணவாளன் என்கிற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் சொன்னதை போல இந்த நம்ம ஆத்துமாவை உண்டாக்கி, இந்த ஆத்துமாவை நேசித்து, இந்த ஆத்துமாவுக்காக மீட்கும் பொருளாக தன்னை ஒப்பு கொடுத்து, இந்த ஆத்துமாவை தன்னோடு சேர்த்து கொள்ளும்படியாக வருகிற ஒருவரை குறித்து பேசுகிறது. அப்ப மணவாளன் என்று சொன்னால் ஒருவர் என்று அர்த்தம். 2 மணவாளன், 3 மணவாளன் உள்ளவர்கள் அவர்கள் கன்னிகள் அல்ல, அவர்கள் ஏற்கனவே வேசிகளாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப மணவாளன் என்கிற வார்த்தை மிகப்பெரிய சத்தியத்தை, தேவனை குறித்த மிகப்பெரிய வெளிப்பாட்டை ஆக்சுவலா நமக்கு கொடுக்கிறது. அதை இந்த உவமையின் மூலமாகவே ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அவர் சொல்லுகிறார், உன் சிருஷ்டிகர் உன் நாயகர், அதாவது உன்னை உண்டாக்கின உன் பிதா உன்னுடைய மணவாளன், உன்னை உண்டாக்கின உன் தெய்வமே உன் ஆத்துமாவினுடைய நேசர். அவர் சேனைகளின் கர்த்தர் அவருடைய நாமம், அவர் இஸ்ரவேலின் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன். இவர்தான் தேவன் என்று சொல்லுகிறார். அப்ப if you do not understand the meaning of this particular verse, நம்ம நிச்சயமாக மாயையில வஞ்சனையில சிக்கிக் கொள்ளுவோம். நீங்கள் திருத்துவத்தை நிச்சயமாக விசுவாசிப்பீர்கள். உங்களுக்கு ஏசாயா 54:5 உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால், அல்லது புரியாததை போல நடித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக திரித்துவம் என்கிற மாயையில சிக்கி இருக்கிறவர்களாக காணப்படுவோம். ஏன் என்று சொன்னால் அந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் சிருஷ்டிகர், அதாவது உன்னை உண்டாக்கின பிதா என்று அர்த்தம். சிருஷ்டிகர் என்று சொன்னார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். நாயகர் என்று சொன்னால் உன் ஆத்துமாவை, உன்னை நேசிக்கிற உன் ஆத்துமாவுக்குரிய ஒரே மணவாளன் என்று சொல்லி அர்த்தம். அப்ப மணவாளன் என்கிறதான வார்த்தையை கர்த்தர் உவமையிலே பயன்படுத்துகிறபடினாலே அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? உன்னை உண்டாக்கின தெய்வம்தான் உன்னுடைய நாயகர், உன்னுடைய மணவாளன். அவருடைய வருகைக்காக தான் நீ காத்து கொண்டிருக்கிற. அவர்தான் ஒரே தெய்வம் என்றும் நீ விசுவாசிக்க வேண்டும் என்று அவர் அதில் வெளிப்படுத்துகிறார். அப்ப மணவாளன் என்கிற வார்த்தையில மிகப்பெரிய தேவனை குறித்த சத்தியம் அடங்கி இருக்கிறது. தேவன் ஒருவர், இயேசு Christ வே அந்த தேவன் அப்படின்றதான காரியம் அதில் வெளிப்படுகிறது. Exposes spiritual fornication of many. அப்ப இந்த வார்த்தை மணவாளன் என்கிற வார்த்தை exposes the spiritual fornication of many believers. அநேக ஆத்துமாக்களுடைய வேசித்தனத்தை அந்த வார்த்தையானது வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. இயேசு Christ வை மணவாளன் என்று ஒரு கிறிஸ்தவன் நம்பிக்கொண்டிருப்பான் என்று சொன்னால், பிதாவானவர் என்பவர் வேறொருவர் என்று அவனாலே சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் தீர்க்க தரிசன வசனம் சொல்லுகிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் என்று சொல்லுகிறது. அப்படியானால் மணவாளன் என்கிறதான அந்த ஒரு வார்த்தையை, நாயகன் என்கிறதான அந்த ஒரு வார்த்தையை, it is exposing many spiritual fornication. ஆத்மாவின் வேசித்தனத்தை, ஆவிக்குரிய வேசித்தனத்தை அது வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. அப்ப இயேசு Christ வை மணவாளன் என்று சொன்னார், என்னுடைய பிதாவானவரே எனக்காக மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லி நீ அறிக்கை பண்ணினாய் என்று சொன்னால், உன் ஆத்துமா ஒரே தெய்வத்தை அது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, ஒரே தெய்வத்தை வணங்குகிறது, நம்புகிறது, விசுவாசிக்கிறது என்று அர்த்தம்.